ஒரு நாட்டில் புகழ்பெற்ற குருகுலம் ஒன்று இருந்தது. அந்த குருகுலத்தில் சிறந்த முறையில் கல்வியும் வாழ்வில் எப்படி ஒரு மனிதன் தன் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற போதனைகளையும் கற்றுத்தந்து சீடர்களுக்கு நல்வழியை கற்றுக் கொடுத்தார் அந்த குருகுலத்தின் குரு. ஆனால் அனைத்து சீடர்களும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள் அல்லவா? அதில் குறிப்பிட்ட 5 சீடர்கள் மட்டும் குருகுலத்தின் எந்த விதிமுறைகளையும் கடைபிடிக்காமல் தன் இஷ்டப்படியே நடந்து கொண்டிருந்தார்கள். பொறுமையின் வடிவான குரு அவர்களின் குணம் காலப்போக்கில் மாறிவிடும் என்று அவர்களை தண்டிக்காமல் அமைதியாக இருந்தார். ஒரு நாள் எதேச்சையாக இந்த 5 சீடர்கள் பேசுவதை கேட்டதும் குரு அதிர்ச்சி அடைந்தார். அவர்கள் காமத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் பேசுவதை கேட்டு படிக்கும் பருவத்தில் காம எண்ணங்கள் மனதிற்குள் தோன்றினால் இவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று வருந்திய குரு இவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட அதற்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். சில நாட்கள் கழித்து இந்த 5 சீடர்கள் குருவிடம் வந்து, குருவே, நாங்கள் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். எங்களுக்கு உணவு சமைக்கவும் துணி துவைக்கவும் சிரமமாக உள்ளது. அதனால் ஒரு பெண்மணியை வேலைக்கு வைத்தால் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் என்று கேட்க, அந்த சீடர்களின் மனதிற்குள் காமம் எல்லை மீறியதை உணர்ந்து கொண்ட குரு, சீடர்களே, உங்கள் மனதில் காம எண்ணங்கள் அதிகமாகிவிட்டது. காமம் என்பது குற்றச்செயல் அல்ல. ஆனால் படிக்கும் பருவத்தில் காம எண்ணங்கள் தோன்றினால் அது உங்களின் எதிர்கால லட்சியங்களை கெடுத்து தவறான பாதைக்கு கொண்டு செல்லும். உங்கள் மனதை கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள் என்று குரு எத்தனை அறிவுரைகள் கூறினாலும் அவர்களின் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, இவர்களுக்கு இப்படி சொன்னால் புரியாது என்பதை உணர்ந்து கொண்ட குரு அன்று இரவு அனைவரும் உணவு உண்ட பிறகே இந்த 5 சீடர்களுக்கு உணவு தருமாறு அன்று உணவு சமைத்த சீடனிடம் குரு கூறினார். அனைவரும் உணவு உண்ட பிறகு அந்த 5 பேருக்கான உணவு மட்டுமே மீதம் இருந்தது. அந்த உணவில் அதிகளவு உப்பை கலந்த பிறகு அந்த 5 சீடர்களை அழைத்த குரு அவர்களை உணவு உண்ணுமாறு கூறினார். உணவு உண்ட பிறகு அவர்கள் 5 பேரையும் ஒரே அறையில் அடைத்துவிட்டு குரு கதவை பூட்டினார். உறங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு அதிக அளவு உப்புடன் உணவை உண்டதால் நடு இரவில் அடக்க முடியாத தாகம் ஏற்பட அந்த அறையில் தண்ணீர் இல்லாததை அப்போதுதான் கவனித்தார்கள். கதவை திறக்க முயற்சிக்க கதவு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. இனி எதுவும் செய்வதற்கில்லை என்று மீண்டும் உறங்க செல்ல தாகத்தால் உறக்கம் வராமல் தவித்தனர். அப்போது அந்த அறையின் ஒரு மூலையில் ஆசிரமத்தை காலையில் சுத்தப்படுத்த சாணியை ஒரு பெரிய பானையில் கரைத்து வைத்திருப்பதை பார்த்தவர்கள் அதில் தெளிந்திருக்கும் நீரை குடிக்க நினைத்தார்கள். ஆனால் அதன் வாசனை இவர்களுக்கு ஒரு அருவருப்பை தந்தது. வேறு வழியில்லாமல் ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து காலையில் அந்த பானையில் சாணியை தவிர எல்லா நீரையும் குடித்து விட்டார்கள். காலையில் கதவை திறந்த குரு அந்த பானையில் சாணி மட்டுமே இருப்பதை பார்த்து அந்த சீடர்களை அழைத்து, சீடர்களே, உங்கள் மனதிற்குள் தவறான பருவத்தில் காமம் உண்டானால் என்ன நடக்கும் என்பது நேற்றிரவே புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட தாகம் போன்றதுதான் காமமும். முதலில் அருவருப்பாக தோன்றிய நீர் தாகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த நீர் உங்களுக்கு அமிர்தமாக தெரிந்தது. உங்களின் மனதிற்குள் தேவையில்லாத காம எண்ணங்கள் உருவாகும் போது அருவருப்பாக தெரிந்த விஷயங்கள் கூட ஆனந்தமாக தோன்றும். அது உங்களை அழிவு பாதைக்கு அழைத்து செல்லும். தவறான வயதில் தோன்றும் காமமும் திருமணத்திற்கு பிறகு மற்றவரின் மனைவியின் மீது தோன்றும் காமமும் நிச்சயம் ஒரு நாள் அழிவை மட்டுமே தரும் என்று குரு கூறுவதை கேட்ட சீடர்கள் தங்களுக்குள் இருக்கும் காம எண்ணத்தை மாற்றிக்கொள்ள முடிவு செய்தனர். காமம் என்பது அசிங்கமான செயல் அல்ல, அது மிகவும் புனிதமானது. ஆனால் அது தவறான எண்ணமாக மாறும்போது அந்த உறவு உங்களை மட்டுமில்லை, உங்களை சார்ந்தவர்களையும் பாதிக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். சுபம்.